ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி சோயா பீன்ஸை வச்சு ஒரு குருமா தாங்க செய்ய போகிறோம். சோயா பீன்ஸ் குருமா. இது வந்து மதுரை சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். இது மாதிரி இதில் வந்து ப்ரோட்டீன் சத்து வந்து நிறைய இருக்குங்க. இது வந்து பாடி பில்டர்ஸ் கூட இதுதான் நல்லா சாப்பிடுவாங்க. ஜிம்முக்கு போகிறவங்க இதெல்லாம் கூட இவங்க வந்து இதுதான் நிறைய சாப்பிடுவாங்க. சா சாப்பாட்டுக்கு எடுத்துக்குவாங்க. அவ்வளோ சத்து இருக்குது இதில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இதோட தோல் வந்து இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து இப்படி உரிச்சு தான் நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருக்கோம். நான் உரிச்சு உங்கள்கிட்ட காட்டிட்டேங்க. இப்போ இதுதாங்க செய்ய போகிறோம். இது உரிச்சிட்டு உங்கள்கிட்ட வாஷ் பண்ணியே தாங்க காட்டுறேன். இதை முதல்ல குக்கரில் சேர்த்துடலாங்க. இது கூடவே வந்து நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதே மேலே உள்ள தோல்லாம் நீக்கிட்டு அதே இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கோட சேர்த்து செய்கிறப்ப குருமாக்கு நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து பஞ்சு போல் வேக வச்சுக்கலாங்க. இதை வேக வச்சிடலாங்க. இப்போ இந்த குருமா தேவையான தேங்காய் எடுத்து ஒரு சில் மட்டும் கொஞ்சமாக மட்டும் எடுத்து தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூடயே கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துடலாங்க. இதை நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் நைஸாக வந்து இதை தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இதையும் நல்லா பஞ்சு போல் வேக வச்சாச்சுங்க. இந்த அளவு பஞ்சு போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு பட்டைங்க பொடியாக ஒடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலைங்க. இப்போ பெரிய வெங்காயம் எடுத்து ரெண்டு வெங்காயம் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக. அதையும் இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பழுத்த தக்காளியாக அதையும் இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா கொழைய வேகட்டுங்க. இது கொழைய வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க, கல்லுப்பு. இப்போ பொடி ஐட்டம்லாம் சேர்த்துடலாங்க. கால் டீஸ்பூனுங்க மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூளுங்க இது அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க. இந்த வேக வச்ச இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதோடையே சேர்த்துடலாங்க. அப்போவே நம்ம வதக்குறதுக்கு தான் போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே போட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருவோங்க. இந்த சோயாவில் வந்து நல்லா உப்பு காரம்லாம் நல்லா வந்து சாரட்டும். நம்ம ஏற்கனவே இது வேக வச்சு தான் நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வச்சிடலாங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துடலாங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாங்க. மிக்சி ஜாடியாக அலசி ஊற்றிடலாங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியெல்லாம் வைக்க வேணாங்க. அப்படியே திறந்த மணிக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இது மண் சட்டின்றனால கொஞ்சம் நேரம் வந்து அது வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு ஏனத்துக்கு வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிடலாங்க. இது வந்து சப்பாத்திக்கு, நான் சாப்பாட்டுக்கு, எல்லா வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து நல்லாயிருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.